வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறதாங்க எழுத்தாணி பூண்டு. இந்த எழுத்தாணி பூண்டு வந்து சித்த மருத்துவத்தில் எதுக்கு பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆண்களின் ஆணுறுப்பை வந்து தடிமனாக மாற்றுவதற்காகவும் நீளமாக வளர்ச்சி அடைய செய்வதற்காகவும் இந்த எழுத்தாணி பூண்டு வந்து சித்த மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுகிறதுங்க. இது எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு கைப்பிடி அளவுக்குங்க வேரோடு இதை பிடுங்கி எடுத்து நல்லா பால் விட்டு மைய அரைச்சிங்க ஆணுறுப்பு மேலே பத்தா போட்டுட்டு வந்தால் போதுங்க. ஒரு 7லேருந்து ஒரு 15 நாட்களுக்குள்ளே ஆணுறுப்பை வந்து மாற்றம் அடைகிறது தெரியும். ஆனால் கண்டினியூவாக இது 90 நாள் பயன்படுத்திங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்குற ரிசல்ட் கிடச்சிரும். இது பெண்களுக்கும் அதேமாரி மார்பக வளர்ச்சிக்கு இந்த எழுத்தாணி பூண்டு வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இது அழகாக வேரோடு எடுத்து பதப்படுத்தி மருந்தாக மாற்றி உள்ளுக்கும் சாப்பிடலாம். உள்ளுக்கு சாப்பிடும்போது ஆண்மை குறைவு வராது. அதேமாரி பெண்கள் வந்து இளமையாக இருக்கலாம், ஆண்களும் இளமையாக இருக்கலாம். ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. தேவைப்படுறவங்க வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட எல்லா மெடிசனும் நம்ம கிட்ட இருக்குது, அனுப்பித்தரேன். இது வேறு லெவல் ஒரு ப்ராடக்ட்டுங்க. இதுக்கு இணையான ஒரு ப்ராடக்ட்டு வேறு ப்ராடக்ட் எதுவும்.